ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னப்பா சோஷியல் மீடியாவை திருப்புனா திருப்பி திருப்பி பாரு கமருதீன் பாரு கமருதீன் பாரு கமருதீன். என்னடா கேமே முடிஞ்சிச்சேடா, இன்னும் ஏன்டா இப்படி கதறிட்டு இருக்கீங்க புலம்பிட்டு இருக்கீங்கன்னா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து மழை விட்டாலும் தூறல் விடலை அப்படின்னு. இங்கே புயலே அடித்து ஓஞ்சிடுச்சு. புயலுன்னும் போது ரெட் கார்டு கொடுத்து அது வைரல் ஆகி அப்புறம் ரிவோக் ரெட் கார்டு போய் அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஃபினாலேக்கு இவனுங்களே சேனலே பிச்சை எடுத்து அவளை கூப்பிட்டுட்டு வந்து பார்வை கூப்பிட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவளுக்கான அந்த ஒரு விஷயந்தான் வந்து ஃபினாலேவே டிஆர் டிஆர்பியே ஏற்றி அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபேன்ஸ் மீட்டுக்கும் அப்புறம் கமருதீன் பாரு சேர்ந்து பா பாருதீன் ஃபேன்ஸ் மீட்டு, அதுக்கப்புறம் பாரு ரேலி அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கான ஒரு விஷயத்த அவங்க வந்து ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. அவங்க வந்து அவங்களுக்கான இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்ற மாதிரி இக்னோர் பண்ணிவிட்டு அவங்க வந்து அவங்க லைஃப்பை வந்து மூவ் ஆன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இவனுங்க என்னடான்னா, புயல் அடிச்சதில்ல, ரெட் கார்டு அப்படி இப்படின்னு ஆச்சுல்ல, அப்படி புயல் அடித்ததுக்கப்புறம் நீங்கள் இன்னும் ஜாலியாக மழை மழை பெஞ்சு மழையில் நனை நனைவாங்களே அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு ரெட் கார்டு விஷயத்த கொண்டாடிட்டு இருக்கீங்களே. ஊர்வலம் வச்சுட்டு ரேலி செலிப்ரேஷன் சொல்லிட்டு பண்ணுறீங்க, ஃபேன்ஸ் மீட்டுன்னு வச்சுக்கிறீங்க, பாருதின்னு வச்சுக்கிறீங்க, எப்படா கொண்டாடுவீங்க? அங்கே புயல் அடிச்சதில்ல, அதோட எஃபெக்டாக தானே நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு மழையில் ஜாலியாக கொடையை பிடிச்சிட்டு நனையிற மாதிரியோ இல்லை கொடை இல்லாமல் நனைஞ்சிட்டு டான்ஸ் ஆடுற மாதிரியோ வந்துட்டு இந்த ரெட் கார்டு விஷயத்த கொண்டாடிட்டு இருக்கீங்களே அப்படின்னு வைத்தறிச்சல்ல. இந்த மிச்ச கண்டஸ்டன்ஸ் இருக்குல்ல குரூப்பு, அதுவும் இந்த என்னது டைட்டில் பையரு, அப்புறம் வந்து டைட்டில் பையரோட ரன்னரு, அதுக்கப்புறம் அந்த தேர்டில் வந்தது போன சீசனில் மாயா வந்த மாதிரி அவ இவ சொல்லிட்டு போனாலே பூர்ணிமா, அந்த மாதிரியே வந்து மாயாவாகவே தன்னை காட்டிக்கிட்டு, ஆனால் அந்த இடத்துக்கு ஜனங்க கிட்ட போய் நெகட்டிவாக தான் ரீச் ஆகும்ன்றது தெரிஞ்சுதான் நீயும் பண்ண. ஆனாலுமே அது நெகட்டிவ் இல்லை, பாரு தான் நெகட்டிவ். நான் அந்த இடத்துல பாருவை வெளியாக்கி நான் ஹீரோ ஆக்குறேன், நீ ஒரு நடிப்பு நடிச்சுட்டு, ஆனால் வெளில வந்து நீ சோஷியல் மீடியாவில் பார்த்தோன்னே உன்னோட வக்ரம்ன்ற பேரோ இல்லைனா வந்து நீ ஒன்றுமே பண்ணல மிக்சர் தான் சபரி கூட சேர்ந்து சாப்பிட்டங்கிறதோ, இல்லைனா நீ உருட்டின உருட்டு மொத்தம் வந்து பாரு கிட்ட தான் உருட்டியிருக்க அப்படிங்கிறதோ பார்த்தோன்னே வைத்தறிச்சல்ல புலம்பு புலம்பு புலம்புன்னு புலம்புறான். யாரு? அந்த வக்ரன். ஒன்று. இந்த சபரி திவ்யா பற்றி நான் ஆல்ரெடி பேசிட்டேன். இவனுங்களது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் அந்த SCAMdra, அது இன்னமும் SCAMdra. ஏமா உனக்கு ஸ்கேம்ட்ரான்னு பேர் வச்சாச்சு, அந்த கிறிஸ்டோஃபர்னு பேர் வச்சாச்சு, அந்த வியானா பொண்ணு உன்னோட மாஸ்கை ஃபுல்லாக கிழிச்சிட்டா, அதுக்கப்புறம் என்ன அந்த அனபெல் அனபெல்லாவா அந்த படம் அந்த மாதிரி எல்லாம் கூட நான் ட்ரால் பண்ணியாச்சு. இன்னுமாம்மா நீ திருந்தலை. ஃபினாலேயில் வந்து டீசெண்டாக ஒரு ஹக் கொடுத்த பாருக்கு, நீ உண்மையாக கொடுத்தியோ பொய்யா கொடுத்தியோ அந்த ஒரு சப நாகரிகத்துக்கு ஒன்று பண்ணலை, அதோட கம்முன்னு இருக்க வேண்டியது தானே, வாயை கையை மூடிக்கிட்டு. அதை விட்டுட்டு திருப்பி புருஷன் பொண்டாட்டி என்னத்தை ஆரம்பிக்கிறீங்க? அப்படி ஆரம்பித்தாலும் நீங்கள் என்ன சாதிச்சிங்கன்னு அதை பேசுங்கடா. கேமில் வந்து டாப் ஃபைவ் வரைக்கும் நீ போயிருக்க, அதில் என்ன பண்ண அப்படின்னு பேசு. அப்புறம் ரன்னர் ஆயிருக்கானே அவன் என்ன உருட்டு உருட்டி ரன்னர் ஆனா அப்படிங்கிறத பேசு. அதுக்கப்புறம் அந்த டைட்டில் பையர்னால அவன் எவ்வளோ காசு வாங்கி பை பண்ணா, இல்லைனா எவ்வளோ காசு வந்து இப்போ வந்து டேக்ஸ் போய் மிச்சத்தை வந்து கட்டிட்டு அந்த பிஆருக்கு கட்டிட்டு மிச்சத்தை வச்சுட்டு என்ன பண்ண போறா அப்படி ஏதோ ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கா, அவங்க அப்பா கடன் இருக்கு கொடுக்க போறா அப்படின்னு. அந்த மாதிரி அந்த உருட்டை உருட்டிக்கோ. அதுக்கப்புறம் ரியல் டைட்டில் வின்னர் அப்படின்னு இன்னொருத்தனை கொண்டாடிட்டு இருக்காங்களே அந்த வினோத், எக்ஸ்போஸே ஆகலை, அவன் வின்னர் ஆகக்கூடாதுன்னு நான் சொன்னேன். நான் சொன்ன ரெண்டு நாள்லேயே அவன் வின்னர் ஆகாமல் அவன் வந்துட்டு பணத்தை எடுத்துகிட்டு வந்துட்டான்.
பணத்தை எடுத்துகிட்டு வந்ததும் வந்தான், அந்த பணம் போதுன்ற மாதிரி தானே எடுத்துகிட்டு வந்த, அதோட ஓகே தானே விடணும். வெளில வந்து நீயும் என் பாரு மேலே வன்மத்தை கொட்டிகிட்டு இருக்க அப்படின்னும் போது நீ உள்ளே பண்ண விஷயத்துக்கு தான் ஜனங்க உன்னை வந்து நீ என்னதான் வின்னர் வின்னர் ஆகணும்னு ஜனங்க கதறினாலும் உனக்கான விஷயம் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அது உன் கைக்கு வரவே இல்லை. கையில் இருந்த வெண்ணெய் அது நெய் ஆகிறதுக்குள்ளேயே வந்துட்டு நீ வந்து உன் பணத்தை எடுத்துகிட்டு வந்துட்ட. அது நீ நம்பின அதே விக்ரமோ அது அரோராவோ இல்லை நீ நம்பின அதே கும்பல் திவ்யாவோ பண்ண வேலை தான். அப்படின்ற பட்சத்தில் அது உனக்கு புரிஞ்சுதோ புரியலையோ, ஆனால் அதே திவ்யா ஃபேன்ஸ் மீட்டுக்கு தான் நீ போயிருக்க, ஆனால் பாருதீன் ஃபேன்ஸ் மீட்டுக்கு நீ வரல. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீயும் பாரு மேலே வன்மத்தை தான் கொட்டிட்டு இருக்க. அப்படின்னும் போது இந்த இடத்துல இப்படி எல்லாம் வன்மத்தை கொட்டிட்டு இந்த திவ்யா ஃபேன்ஸ் மீட்டு தனியாக உருட்டினா எந்த உருட்டும் வந்து செல்லுபடி ஆகாது, ஜனங்க வரமாட்டாங்க. இல்லை நம்ம ஆளை வச்சு என்ன உருட்டு உருட்டினாலுமே அங்கே கிளாப் தட்டவாது நாலு ஆடியன்ஸ் இருக்கணும்ல, இல்லை கேமரா ஃபோக்கஸ் பண்ணவாது நாலு ஆடியன்ஸ் இருக்கணும்லன்ற மாதிரி வினோத் அங்கே போகிறான். இப்போ விக்ரம் ஒரு பேட்டி கொடுக்குறான். அங்கே பார்த்தா அந்த அம்மா SCAMdra, இன்னும் ஒரு பார்ட் ஒன் தான் வந்துச்சு, பார்ட் டூ வரல, பார்ட் டூவில் SCAMdra வருவாங்க போல இருக்கு. இது இல்லாமல் அவன் தனியாக பா ஸ்கேம்ட்ராவும் புருஷன் பொண்டாட்டி, அவன் தான் ஏற்கனவே நான் பொண்டாட்டி தாசன்னு சொல்லியிருப்பேன். ஃபஸ்ட் எனக்கு தெரிஞ்சு பிரஜனை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சைக்கோன்னு போட்டது என் வீடியோவில் தான் போட்டிருப்பேன். பழைய வீடியோஸ் எனக்கு பார்க்குறான் கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அவன் ஃபஸ்ட்டு வாரம் என்ட்ரி ஆனவுடனே புருஷன் பொண்டாட்டி என்ட்ரி ஆனவுடனே பார்வை தப்பாக பேசியிருப்பான். இப்படி ஒரு அக்காவும் தங்கச்சி எனக்கு இருந்ததா மருந்து வச்சு சாவடிச்சிருவேன்னு சொல்லியிருப்பான். எப்படிடா நீ பேசுவ அப்படி, அப் ஒரு ஷோவில் எப்படி பேசுவ அப்படின்னு சொல்லியிருப்பான். அதுக்கப்புறம் சுபிக்ஷா ஒரு இந்த டிவார்மிங் டேப்லெட்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி புருஷன் பொண்டாட்டி பேசினது வைரல் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து வியானாவையும் வந்துட்டு த்ரெட்டன் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லும் போது விக்ரமே ஒரு இடத்துல பேசியிருப்பான். அது மாதிரி அது திறந்து விட்றப்போ அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த அதுக்கப்புறம் தான் மச்சான் வந்து வீக்கெண்டில் அவர் மச்சான் சேதுபதி சார் வந்து கேள்வி கேட்பார், வக்ரனை திட்டி பிரஜன் வந்து பண்ண தப்பு அப்படிங்கிற மாதிரி. இவனை பிரஜனை சைக்கோன்னு நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன். அந்த சைக்கோட உச்சத்தனத்தோட உச்சத்தனமாக தான் புருஷன் பொண்டாட்டி கேம் வந்து அந்த ஃபினாலே வரைக்கும், ஐ மீன் அந்த டிடிஎஃப் டாஸ்க் டாஸ்க் வரைக்கும் வந்துச்சு. அப்படின்னு சொல்லும்போது என்ன பொய் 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 பித்தலாட்டம் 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 புருஷன் பொண்டாட்டி. எனக்கு புரியல, குழந்தைங்க அந்த கேமை பார்க்குறாங்க, குழந்தைங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க, குழந்தைங்களுக்கு இது எப்படி புரியும் அப்படின்னு பயந்து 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 அப்படியே ஒன்று ஒன்றுமே சீன் போட்ட சாண்ட்ரா அவள் பண்ணுறது மட்டும் அவள் பிள்ளைங்க பார்க்க மாட்டாங்களா? மற்ற யார் பண்ணாலும் பார்க்குறாங்களோ பார்க்கலையோ, அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு அந்த பிள்ளைங்க பார்க்காதா? இல்லை அப்போ என்ன பேசுகிறான் அப்படின்னு அந்த பிள்ளைங்க பார்த்துருக்காதா? அப்படின்னும் போது அந்த அறிவு உங்களுக்கு இல்லையாடா? மற்றவங்க பேசுறத அந்த பசங்க பார்க்குறாங்க பார்க்கல, ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேம்னு அந்த பசங்க பார்ப்பாங்கல்ல. அந்த அறிவு இருந்திருந்தா நீ பாரு விஷயத்தில் அப்படி பேசியிருப்பியா டாக்ஸிக்கா? அதுக்கப்புறம் அந்த சுபிக்ஷாவை அப்படி பேசியிருப்பியா? அதுக்கப்புறம் வியானாவை அப்படி பேசியிருப்பியா? ஏன் எஃப்ஜே கூட சண்டை வரும்போது அந்த நைட்டில் அந்த தலைவலி அந்த பால் கேட்டு கொடுக்கல அப்படின்னும் போது பண்ணது அதெல்லாம் உன் பிள்ளைங்க பார்க்கலையா? எனக்கு புரியல. அப்புறம் உன் பொண்டாட்டி ரெண்டு வாரமாக வந்துட்டு அந்த க கதவு கிட்ட உட்காந்துக்கிட்டு அப்படி வந்துட்டு இது அதில் அந்த குழந்தைங்க ஃபீல் பண்ணியிருக்காதா? அப்படின்னும் போது அப்புறம் திவ்யா கிட்ட பேசினது கேரக்டர் வந்து தப்பாக திவ்யாவை ப்ரொஜெக்ட் பண்ணது, அதே மாதிரி தான் பார்வை ப்ரொஜெக்ட் பண்ணது, டிடிஎஃப்ல பொறுக்கி பாருன்னு சொன்னது, அந்த கா கமருதீனை வந்து அந்த மாதிரி சொன்னது அப்படின்னும் போது அப்போ அம்மா இப்படி ஒரு கேரக்டராக பண்ணுறாங்களேன்னு அந்த குழந்தைங்க அதை பார்த்துருக்காதா? என்ன உருட்டு அவ உருட்டுறா புருஷன் பொண்டாட்டியா வந்து ஃபேன்ஸ் மீட்லனா ஏன்டா இப்படி கதறீங்க? உங்களுக்கு தான் கேம் முடிஞ்சிச்சுல, நீங்கள் டாப் ஃபைவ் வரணும்னு நினச்சிங்க வந்தீங்க. ஒருத்தி வந்து டைட்டில் வின்னர் ஆகணும்னா வாங்க வாங்கிட்டா, இன்னொருத்தன் வந்து டைட்டில் வின்னர் ஆக முடியல பத்து லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டான். இன்னொருத்தனுக்கு காசு கிடச்சதோ கட கிடைக்கல, விஜய் டிவி ப்ராடக்டாக டாப் டூலேயோ டாப் த்ரீலேயோ ரெண்டு வந்துட்டானுங்க. உருட்டு உருட்டுன்னு உருட்டி அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் உன் நண்பன் பேரை சொல்லு, உன் நண்பன் யாருன்னு சொல்லு, உன்னை பற்றி சொல்கிறேன்னு சொல்லுவாங்க ஒரு சேயிங்ஸில். அந்த மாதிரி நான் முதல்லேருந்தே இவன் சபரி விக்ரம் சொல்லுவேன். இவன் சபரி விக்ரம் அட்டாக் பண்ண மாட்டான், விக்ரம் சபரி அட்டாக் பண்ண மாட்டான். சபரி குரூப்பில் இருக்க கனியோ கெமியோ மற்றவங்களையோ வந்து விக்ரம் அட்டாக் பண்ண மாட்டான். அதே மாதிரி விக்ரம் குரூப்பில் இருக்க வியானாவையோ சுபிக்ஷாவையோ அப்புறம் வந்து இங்கே இருக்கிற எஃப்ஜே சபரியில் இருக்க எஃப்ஜே இவங்க பண்ண மாட்டான். இந்த ரெண்டு குரூப்பும் சேர்ந்து தான் வந்து பாரு அட்டாக் பண்ணுது. இதில் நடுவில் வைல்டு கார்டாக என்ட்ரியாக உள்ளே வந்து அந்த பேட் டச் அப்படிங்கிற விஷயத்தை உள்ளே எடுத்துன்னு வந்து வச்சு உள்ள வைல்டு கார்டாக வரும்போது அதை பெருசாக பூகங்கமாக பண்ணி கமருதீனை வந்து அவனுக்கு ஒரு ஒரு ஃபியர் வந்து சொசைட்டி மேலே ஒரு ப்ரெஷர், வெளில போனால் நம்மளோட பேர் இப்படி போயிருக்கு, அதுக்கு இந்த பொண்ணு காரணம்னு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவன் ஒரு இடத்துல ஃபீல் பண்ணியிருப்பான் கமருதீன். அப்போவே நீங்கள் வந்து சொன்னதுனால சரியாக போச்சுன்னா, இல்லைனா அவன் இன்னும் எனக்கு இப்போ கொஞ்சம் அலர்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப thanks எல்லாம் அவன் கமருதீன் சொல்லியிருப்பான். இப்போ அதே கமருதீன் தான் வெளில வந்து ஷோ பார்த்துட்டு பாரு வந்து அப்படி சொல்லலை, அவள் வந்து அன்வான்ட் டச்சுன்னு தான் சொல்லியிருக்கா. இது ஸ்டார்டிங்கில் பா உள்ளே வந்து வைல்டு கார்டாக உள்ளே வந்து Prajin சாண்ட்ராவால் ஆரம்பித்த விளையாட்டு தான், அவங்க பண்ண விஷயங்கள் தான். அவங்க தப்பாக அந்த விஷயத்தை என்கிட்ட கன்வே பண்ணவும் நான் அதை வேற மாதிரி சீரியஸாக புரிஞ்சுக்குவோம். ஆனால் பாரு வந்து என்ன சொன்னாங்கிறது நான் ஷோ பார்த்து தெரிஞ்சுக்கும் போது எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு கிளாரிட்டி இருக்கும்போது நடுவில் விளையாடினது இவங்க விளையாட்டு தான்னா நான் ஆல்ரெடி அதையும் பேசிகிட்டு இருப்பேன். ஸோ இப்போ வக்ரம் பேசினா வக்ரம் இன்டர்வியூலாம் பார்த்தா அப்படி வன்மத்தை கொட்டி வச்சிருக்காங்க. சபரி வந்து நான் நல்லவன் தான் நல்லவன் தான் அந்த நடிப்பு அப்படியே கண்டினியூ பண்ணியிருக்கான். டேய் ஷோ முடிஞ்சிச்சுடா, இன்னும் நடிச்சு உனக்கு என்னடா ரன்னராக வர வந்ததுக்கே உனக்கு காசு இருக்கு இல்லைன்னு ஒரு குரூப் பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. அது வந்து ரன்னருக்கு ஒரு அஞ்சு லட்சமாவது கொடுத்துருக்கலாம்ல, அவன் ஆடின ஆட்டத்துக்கு கொஞ்சமாவது கொடுத்துருக்கலாம்லன்னு ஒரு குரூப் கதறிட்டு இருக்கு. வேணா அவங்க பர்சனல்லேருந்து எடுத்து கொடுக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இல்லை ரன்னருக்கு ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்கன்றாங்க, ஒரு சிலர் கொடுக்க மாட்டேன்றாங்க. நம்மளுக்கு தெரியாது, அது அஃபிஷியலில் நம்மளுக்கு வந்து காட்டுறது இல்லை, நம்மளுக்கு தெரியாது ஒன்று. அதுக்கப்புறம் விக்ரம்க்கு ஒன்றும் கிடையாது, எப்படி இருந்தாலும் செகண்ட் ரன்னர். அதுக்கப்புறம் வந்துட்டு SCAMdra எப்படியாவது வின்னர் ஆயிடணும் அப்படின்னு பண்ணி தான் அந்த டிடிஎஃப் டாஸ்க்கு அப்படியே பா பாரு மேலே திருப்பி அவளுக்கு ஸ்ட்ராங் காம்படி, ஏன்னா அந்த அந்த அவளுக்கு மட்டும் இல்லை, அந்த ஃபுல் கண்டஸ்டன்ஸ்க்குமே ஸ்ட்ராங் காம்படிட்டராக இல்லை சிம்ம சொப்பனமாக இருந்தால் அவளை வெளில அனுப்புவோம், அவளுக்கு சப்போர்ட்டாக இருக்க கமருதீனை வெளில அனுப்புவோம் தான் ஒரு பிளான் பண்ணான். அந்த பிளானுக்கு பின்னாடி இவளுக்கு வந்து ஒரு அட்டாக் வந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உள்ளே வரும்போது அங்கே டிடிஎஃப் வின் பண்ணுற இடத்துல அந்த சபரி வந்துருவோம், வினோத் வந்துருவோம், ஏற்கனவே வெளில போன விக்ரம் வந்துருவோம், இவங்களுக்கான சான்ஸும் கம்மியாயிடும் டிடிஎஃப் வின் பண்ண. ஸோ அதுக்கப்புறமும் இன்னும் ஒரு வாரம் அவங்களுக்கு ரெட், அப்போது அந்த ஒரே கேமில் மூணு பேர் அவுட்டு, கமருதீன் அவுட்டு, பாரு வந்து அவுட்டு, ரெட் கார்டு கொடுத்து சுபிக்ஷா மூணு பேர் எலிமினேட் ஆயிடுச்சு. ஸோ இவ இப்போ பிளான் பண்ண மூணு பேர் வெளில போயாச்சு. மிச்சம் இருக்க மூணு பேரில் இந்த சபரி இதுலேயும் இல்லை விக்ரம்துலையோ அரோராலையோ அரோராவோ ஆக்க மாட்டாங்கன்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது ஒன்று சேனல் ப்ராடக்டாக இருக்க விக்ரமும் சபரி திவ்யாக்கு நடுவில் அந்த போட்டி வருதுன்னா திவ்யா பேரை ஆல்ரெடி ரிப்பேர் பண்ணியாச்சு, கேரக்டர் அசாசினேட் பண்ணி. அப்போது வந்துட்டு தனக்கான வின்னிங் சான்ஸை எப்படியாவது இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் தான் நடித்து நடித்து அப்படியே வந்துட்டு என்ன சொல்கிறது, இன்னமும் வந்து அந்த ஒரு சிம்பத்தி ஓட்டை வந்து வாங்கலாம் அப்படின்னு அவள் ட்ரை பண்ணதெல்லாம் சுத்தமாக அந்த ஒரு விஷயங்கள் வந்து ஜனங்க கிட்ட புரிய போய் இவளோட விளையாட்டு இவளோட குட்டு வெளிப்பட்டு அடுத்த வாரமே பாரு எவிக்ட் ஆனால் அடுத்த வாரமே இவ்வளோ எவிக்ட் ஆயாச்சு. ஸோ நீ என்ன கணக்கு போட்டு டைட்டில் வின்னர் ஆகணும்னு நினச்சியோ இல்லை டாப் டூவில் வரணும்னு நினச்சியோ ஒன்றுமே இல்லாமல் தான் நீயும் வெளியில் போன. அப்படின்னும் போது என்ன பாரு ரெட் கார்டோட வெளில போனால் அதை அவ வெளில ஃபேஸ் பண்ணி அவளுக்கு ஒரு வகையில் அவள் ரெட் கார்டு வாங்கின விஷயங்கள் தான் அவளுக்கான பாசிட்டிவ் சைடையும் வெளில காமிச்சிருக்கு. அது வரைக்கும் ஒன் ஹவரில் வந்து வெறும்னே அவளை நெகட்டிவாகவே காமிச்சிட்டு இருந்த ஷோ அவள் சாதாரணமாக எவிக்டே இருந்தால் கூட அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி அவள் அப்படி தான் ஆடினா கேம், அதனால எவிக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு போயிருக்கும். ஆனால் ரெட் கார்டுன்னு ஒரு விஷயம் வந்து அது ஃபுல்லாக பூம் ஆகி அது அதுக்கப்புறம் ரிவோக் ரெட், ஏன்னா ப்ரொமோவில் பார்த்தது வேற, உள்ள லைவ் பார்த்த ஜனங்களுக்கு ஒன்று மாதிரி புரிஞ்சுது அப்படின்னு சொல்லும்போது ரிவோக் ரெட் கார்டுன்னு நம்ம சேனல்லையும் நம்ம போட்டிருக்கோம், ஸ்பேஸ்ல எல்லாமும் பேசி ஒரு சில விஷயங்கள் வந்து அதில் ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது, ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் நானுமே சொல்லியிருக்கேன், நான் பாரு மேலே தப்பு இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதே மாதிரி அதை ஆரம்பித்தது SCAMdra தானா, அதே SCAMdra அவங்கள ட்ரிகர் பண்ணுன்ற கேமை she was already பிளான்டுன்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம வந்து இப்படி பேசி பேசி அவங்கள ட்ரிகர் பண்ணணும், அவங்க ட்ரிகர் பண்ணால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை ஏதோ அட்டாக் பண்ணுவாங்க. அதுவும் வந்து இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இதில் டிப்பிக்கலாக இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது, எல்லா டாஸ்க்குமே டிடிஎஃப்க்கு வச்ச எல்லா டாஸ்க்குமே மலையாள பிக் பாஸ்ல வந்த டாஸ்க்கு தான். அப்படியே அதையே உருட்டி டிப்பி காப்பி அடிச்சு தான் தமிழ் பிக் பாஸ்ல வச்சிருக்கானுங்க. புதுசாக எதுவுமே வைக்கல. அந்த கிரியேட்டிவிட்டியும் அப்படி. ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த மலையாள பிக் பாஸ் போடுற செட்டு தான் வந்து தமிழ் பிக் பாஸ் பக்கத்து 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 செட்டு தான். அப்போ வந்துட்டு மலையாள பிக் பாஸ்க்கு வந்து சேட்டன் வந்து இங்கே வந்துட்டு பண்ணுறாருன்னா அவர் வீக்கெண்டுக்கு எப்போ பாரு சென்னை ட்ராவல் பண்ணி தான் வந்து தான் பண்ணுறாரு, வீக்கெண்டு ஹோஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல மலையாள பிக் பாஸும் தமிழ் பிக் பாஸும் பக்கத்து பக்கத்தில் நடக்கிற அந்த விஷயங்களோட இங்கே இருக்கிற கிரியேட்டிவ் டீம் தான் அதுக்கும் இருக்குன்னா அந்த டிடிஎஃப் டாஸ்க்கு அந்த ஃபினாலே அந்த ஐ மீன் அந்த அந்த ஃபைனல் டாஸ்க் அந்த கார் டாஸ்க்குமே மலையாள பிக் பாஸில் நடந்ததா அது நிறைய பேர் நம்மளுக்கு கமெண்ட்ஸ் பண்ணாங்க. நான் அப்போ பார்க்கல, அதுக்கப்புறம் கிளிப்பிங்ஸ் தேடி நான் பார்த்ததில் நானும் பார்த்தேன். அந்த கார் டாஸ்கில் மலையாள பிக் பாஸில் அப்படியே இன்டென்ஷனாகவே தள்ளுறாங்க. ஒரு காருக்குள்ளே ஒருத்தவங்க ஒருத்தவங்க பக்கத்து பக்கத்தில் உட்காடுறாங்க, மேலே ஏறி உட்காந்தாலுமே எப்படி எத்தனை பேர் ஒரு காருக்குள்ளே உட்கார முடியும், அந்த ஸ்பேஸ் ஆக்குப்பை பண்ண முடியலன்னும் போது தள்ளி விடணுன்றதை அவங்க வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே வச்சுருக்காங்க. தள்ளி விடலாம், தள்ளி விட்டுட்டு யார் வந்து சர்வைவ் ஆகிறீங்களோ அந்த கார்க்குள்ளே அவங்க தான் வின்னர் அப்படிங்கிறத அவங்க ரூல்ஸாகவே வச்சுருக்காங்க. நான் இதுதான் சொல்லியிருப்பேன், தமிழ் பிக் பாஸில் தள்ளி விடலாங்கிறத சொல்லலை. ஆனால் எப்போ இவனுங்க மலையாள பிக் பாஸ் டாஸ்க்கை கொண்டு வந்தானுங்களோ இல்லை அங்கே இருக்கிற டாஸ்க்கை தான் எல்லாத்தையும் ரிப்பீட் பண்ணானுங்களோ, அங்கே நடக்கிற மாதிரி இங்கே நடக்குதான்னு பார்க்கறதுக்கோ இல்லை இவங்க எப்படி விளையாடுறாங்கன்னு பார்க்கறதுக்கோ இவங்க வச்ச ட்ராப் தான் அதுன்னும் போது ஏன் சேச்சி மலையாள பிக் பாஸில் எல்லாம் பார்த்துட்டு உருட்டி உருட்டி தானே வந்திருப்பாங்க, அப்போ இப்படி ஒன்று தான் நடக்க போது அதை நம்ம பிளான் பண்ணுவோன்றதா. ஏன் நீ ட்ரிகர் பண்ணால் விக்ரம ட்ரிகர் பண்ணியிருக்கலாம்ல, சுபிக்ஷாவை ட்ரிகர் பண்ணிருக்கலாம்ல, ஏன் திவ்யாவை ட்ரிகர் பண்ணிருக்கலாம்ல, ஏன் பாரு கமருதீன் நீ பண்ண அப்படின்னும் போது உன்னோட பிளான் பாரு அந்த கேம்லேருந்து வெளில எடுக்கிறதா, இல்லை ஜனங்க கிட்ட அவளை இன்னமும் ஸ்ட்ராங்காக அவளை வில்லியாக காட்டிட்டு நீ அங்கே விக்டிம் ப்ளே பண்ணணுங்கிறத உன்னோட பிளான். அந்த பிளான்குள்ளேயே நீ ஸ்ட்ராங் பிளேயராக இருக்க மற்றவங்களும் இப்போ நீ ஒரு அந்த இடத்துல வந்து நான் அப்போ பேசலை, அது வந்து அந்த பேனிக் அட்டாக்கோ ஃபிக்ஸோ மயக்கம் வந்ததோ உண்மையோ பொய்யோ அப்படிங்கிற இடத்துல பேசும்போது இப்போ ஜனங்களுக்கு தெரிஞ்சிச்சு அவள் அதை உருட்டு தான் உருட்டியிருக்கான். இப்போ வெளியில் வந்த விக்ரம் என்ன உருட்டு உருட்டினாலும் நிஜமாவே வந்துட்டு அவங்களுக்கு வந்து கண் அப்படியே மயக்கம்லாம் வந்துருச்சு அப்படி இப்படின்னு சொன்னாலுமே அவ வாயிலேயே அவள் எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கா. ஏங்க அவளுக்கு மயக்கம் வந்துச்சுன்னா பத்து நிமிஷம் அவ அந்த ரூம்ல மெடிக்கல் ரூம்ல இருந்தா அவளுக்கு எப்படிங்க தெரியும்? அங்கே டைம் அங்கே இருக்கு, வாட்ச் பார்த்துட்டே உட்காந்துருந்தாளா? ஒன்று. இன்னொன்று, அவளுக்கு மயக்கம் வந்துச்சு வரல அப்படிங்கிறது அந்த அளவுக்கு சீரியஸாக ஒரு விஷயம் போயிருக்குன்னா டாஸ்கை ஏன் பிக் பாஸ் நிறுத்தலை? வெளில வந்து விக்ரம் சொல்லுவான், வெளில வாங்க வெளில வாங்க அப்படின்னு சொல்லுவான். அப்போ அவரும் எல்லா இடத்துலையும் அதை சொல்லிட்டே இருக்கா. அவன் சொன்னாலுமே வேணும்னே தான் விக்ரம் அதை சொல்கிறேன், எங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு அதனால போலன்னு. அந்த இடத்துல லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், அப்போ வரமாட்டீங்களா, அப்போ சொன்னால் நம்ப மாட்டீங்களாண்ணா அப்படின்ற மாதிரி அவன் விக்ரம் சொல்லுவான். ஆனால் அப்போவே விக்ரம் சொன்ன உடனே சபரியும் சொல்லுவான். ஏன்னா இவங்க எடுத்துகிட்டு போய் அவங்கள மெடிக்கல் ரூமில் விட்டுட்டு வெளியில் வந்து வெளில வாங்கடா, வெளில வர சொல்கிறார் பிக் பாஸ், லிவிங் ஏரியாவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவான். ஆனால் வந்து இவங்களுக்கு யோசனையாக இருக்கும், அவன் பொய் சொல்கிறானா இல்லை நிஜமாக எழுந்து போகணுமா அப்படின்னு. இதுக்கு மேலே என்ன டாஸ்க் விளையாடுறீங்க வாங்கன்னு அவன் சொன்னானா, இல்லை பிக் பாஸ் சொன்னாங்கன்னு சொன்னானா அப்படின்னு இவங்களுக்கும் ஒரு டவுட் இருக்கும், நம்மளுக்கும் ஒரு டவுட் வருது. அது உடனே பிக் பாஸ் வாய்ஸ் வந்து கேம் கண்டினியூ ஆகட்டும், எல்லா கார் உள்ள இருக்கவங்க கார் உள்ளே இருங்க, கேம் கண்டினியூ ஆகட்டும்னு சொல்லிடுறாரு. அப்போ அது வரைக்கும் வெளில வாங்கன்னு சொன்ன விக்ரம் சொன்னது பொய்யா? அப்போ லிவிங் ஏரியாவுக்கு பிக் பாஸ் வர சொன்னாருன்னு அவன் சொல்லியிருந்தா பிக் பாஸ் ஏன் அப்போ அதை ஸ்டாப் பண்ணல அந்த கேமை? அந்த அளவுக்கு அது சீரியஸாக போயிருந்தா கேமை ஏன் ஸ்டாப் பண்ணல அந்த இடத்துல? அந்த கேமே டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்கலாம்ல. அந்த அந்த கேமில் ஏன் வந்து சுபிக்ஷாவை வின்னர் ஆக்கணும்? அப்போ அந்த சுபிக்ஷாவை அதில் வின்னர் ஆக்கி டிடிஎஃப்ல வந்து ஓவரால் பாயிண்ட்ஸில் அரோ அரோராக்கா அந்த டிடிஎஃப்பை கொடுக்கணும். அப்படின்னும் போது உங்களுக்கு அவ்வளோ சீரியஸாக ஒரு வந்துட்டு நீங்கள் அந்த டாஸ்க்கை கொண்டு போயிருக்கீங்கன்னும் போது ஏன் அதை நீங்கள் ஸ்டாப் பண்ணலை அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்போ மெடிக்கல் டீம் வரத்துக்கு லேட் ஆச்சு லேட் ஆச்சுன்னு ஆரோ SCAMdra சொல்லும்போது அது வந்து அவ பிக் பாஸ் டீம் கிட்ட வைக்க வேண்டிய கம்ப்ளைண்ட்டை தவிர அதை வந்து நீ வந்து இன்டர்வியூவில் சொல்லி திருப்பி திருப்பி பாரு கமருதீன் தப்பு தப்புன்னு சொல்கிறதுல ரெண்டு பக்கமும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தப்பு இருக்குது. ஓவராலாக ஒரு ஷோ ஃபுல்லாக ஒரு பொண்ணை ஹியூமிலேட் பண்ணிட்டு அந்த இடத்துல அந்த பொண்ணு அவளோட துரோகத்தை ஃபேஸ் பண்ணியிருக்கா. இதனால தான் மற்றவங்கெல்லாம் பாரு தள்ளி விட்டால் சாண்ட்ராக்கு வந்துட்டு அஃபெக்ட் ஆச்சு, அவளுக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே நான் சொன்னது ஸ்கேண்ட்ராவோட துரோகத்தினால தான் பாரு வெளில போயிருக்கான்னு தான் என்னோட வீடியோஸ் போட்டிருப்பேன். என்னோட வீடியோஸ் பார்க்காதவங்க போய் பாருங்க அந்த துரோகம். அதை தான் இப்போ பாரு வந்து வீடியோவில் மென்ஷன் ஐ மீன் இன்டர்வியூவில் மென்ஷன் பண்ணுறேன் ஸ்பெசிஃபிக்காக. ஏன்னா எனக்கும் கமருதீனுக்கும் நடந்த ஒரு பர்சனல் விஷயம், இந்த மாதிரி வந்து கிஸ் கிஸ் பண்ணது செஞ்சது நான் வந்து பர்சனலாக ஒரு அக்கா கிட்ட பேசுகிற மாதிரி பேசிட்டேன். அவள் வந்து அதை டாஸ்கில் கொண்டு வந்து எல்லாரும் முன்னாடியே சொல்லி என்னை பேசும்போது பொறுக்கி பாருன்னு சொன்னதோ அவனை தப்பாக பேசினதோ கமருதீன் தப்பாக பேசினதோ என்னோட கேரக்டர் அசாசினேட் பண்ணும்போது நான் ஆப்வியஸாக ட்ரிகர் ஆகிட்டேன், தப்பு தான். ஆனால் அதை டாஸ்க்கு டாஸ்க்காக பார்த்தா தள்ளி விடுறதுன்றது ஒரு கேம் இருக்குது, அதை தான் அவளை சொன்னான் மலையாளத்தில். ஸோ நீங்கள் அதை கேமாக பார்த்துருந்தாலும் ஓகே தான். இல்லை ட்ரிகர் பண்ணாங்க அப்படின்றதுனால நான் கோவப்பட்டுட்டேன்னு சொன்னால் அந்த கேமே ட்ரிகரிங் கேம் தான். ஏன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கெமிக்கும் பாருக்கும் சண்டை வரும்போது அந்த த தலை task first first captaincy task நினைக்கிறேன், அந்த பால் காய்ச்சுற டாஸ்க்கு, அந்த துணி துவைக்கிற டாஸ்க்கு. அப்போ கெமிக்கோ பாருக்கும் அங்கே தான் ஒரு சண்டை வரும். ப பண்ணும்போது என்ன இப்படி ஆடுறாங்களேன்னு யாரோ சொல்லுவாங்க பக்கத்தில். அப்போ ஸ்கேண்ட்ராலாம் இல்லை, யாரோ சொல்லுவாங்க, சுபிக்ஷாவோ சம்திங் யாரோ சொல்லும் போது அப்போ கனி சொல்லுவா, இதை விட மோசமாலாம் ஆடுவாங்க கேப்டன்சி டா இதை விட மோசமாலாம் ஆடுவாங்க, பிக் பாஸில் டாஸ்க்லாம் அப்படி தான் இருக்கும்னு அதே கனி தான் சொல்லியிருப்பா. அந்த கனி சொன்ன மாதிரி சபரி அக்ரஸிவாக பாரு கிட்ட ஆடும்போதும் டாஸ்க்குன்றதுனால தான் யாருமே கண்டுக்கல. இப்போ மட்டும் ஏன்டா இந்த குதி குதிக்கிறீங்க ஸ்கேண்ட்ரானா மட்டும்? ஏன் விஜய் சேதுபதி மச்சான் பொண்டாட்டின்றதுனாலயா, இல்லை சேனல் ப்ராடக்ட்ன்றதுனாலயா? அதே சேனல் ப்ராடக்ட்டுக்கு சபரிக்கு ரெட் கார்டு ஏன் கொடுக்கல அப்படின்னும் போது அந்த சபரியை இதே மாதிரி ஸ்கேம்ன்ற மாதிரியே பாரு அன்னைக்கு நடிச்சிருந்தா. இப்போ அவன் வந்து அன்னைக்கு கண்ணில் அடித்தான், கண்ணில் அடித்ததுக்கப்புறம் எல்போ அட்டாக் பண்ணான், எல்போ அட்டாக் பண்ணி ஷூவில் ஷூவில் மிதிச்சான், ஷூவில் மிதிச்சு அவளை தள்ளி விட்டு அவள் கீழே போய் விழுந்தான் அந்த கண்ணோட. அப்போ அப்போ விழுந்த ஸ்பாட்டில் இப்போ ஸ்கேண்ட்ரா எப்படி மயக்கம் விழுந்தோடனே மயக்கம் வந்துருச்சு, அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாளோ அதே மாதிரி அவளும் அன்னைக்கு நடிச்சு இருந்தான்னா சபரிக்கு ரெட் கார்டு கன்ஃபார்ம். இல்லை சபரியோடது அந்த கேம் அன்னைக்கே காலி ஆயிருக்கும். அப்போது வந்து பாருக்கான விஷயங்கள் அன்னைக்கு அன்னைக்கு வேற மாதிரி பேசப்பட்டிருக்கும், ரைட்டா? அப்போ அவ நடிச்சிருக்கா அப்படின்னும் போது அவளுக்கு அந்த நடிப்பு வரல, அவள் ஃபேராக கேம் ஆடினா. வலி இருந்தாலும் அந்த கேம்குள்ளே அது சகஜம் தானே, கேம்னா இப்படி தானே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவள் அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டா, ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போட ஆடினா. இவ வந்து மலையாள பிக் பாஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து இவ அமித் ஒய்ஃப் சொன்ன மாதிரி தான், சேச்சி ஒன்றும் சும்மா இல்லை, எல்லாம் கரைச்சி குடிச்சிட்டு வந்திருக்காங்க மலையாள பிக் பாஸ், எல்லா பிக் பாஸும் மலையாளம் கூட சொல்ல மாட்டா, எல்லா பிக் பாஸும் பார்த்து கரைச்சி குடிச்சிட்டு வந்திருக்காங்க சேச்சி அப்படின்னு சொன்னாள் அமித் ஒய்ஃபு. அதே தான் நானும் சொல்கிறேன். அப்போ அத்தனி பிக் பாஸ் பார்த்துட்டு வந்தவளுக்கு இந்த டாஸ்க் மலையாளத்திலே வந்திருக்கு அப்படின்னும் போது இதில் தள்ளி விடுறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குன்னா அந்த சான்ஸை இவளாவே கிரியேட் பண்ணிட்டு she was already plan that's incident அப்படின்னும் போது அந்த அந்த அட்டாக் எப்படி கமருதீன் டக்குன்னு ஷார்ட் டெம்பர் கோவம் வந்துடும், பாரு ட்ரிகர் பண்ணால் அவளுக்கான பர்சனல் சொல்லும்போது யாருக்கா இருந்தாலும் கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஏதாவது ஒரு அட்டாக் இவங்க திருப்பி நம்மளை ஒன்று பாரு அடிச்சிருப்பா ஏதோ ஒன்று பண்ணியிருப்பான்னும் போது அது கேம் வைஸ்க்கு அவள் தள்ளி விட்டுட்டா அப்படின்னு சொல்லும்போது அப்போது அத்தனி வாரமாக அந்த அவளை ஹியூமிலேட் பண்ணும்போது அந்த இடத்துல அவள் பர்ஸ்ட் அவுட் ஆகிட்டு அந்த விஷயங்கள் பண்ணதும் இல்லை இது கேம்குள்ளே பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, நான் பர்சனலாக சொன்ன ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து கேம்குள்ளே யூஸ் பண்ணும்போது நான் வந்து அந்த ஒரு துரோகம் அப்படிங்கிற இடத்துலையும் அது போகுது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவள் சாரியை வந்து இப்போ இன்டர்வியூவில் சொல்லியிருக்கான்னு சொன்னாலுமே அதை கேம் பார்த்தாலும் கேம் தான், இல்லை நான் ட்ரிகர் ஆகிட்டேன்னாலுமே அவங்க செஞ்சதும் எனக்கு ட்ரிகர் ஆச்சு அப்படின்னும் போது இன்டர்வியூஸ்லாம் அவங்களோட ஃபோட்டோஸ் போட்டு பிஹைண்ட் வுட்ஸில் நடந்த இன்டர்வியூ நான் கேட்குறேன், எல்லா இன்டர்வியூலையுமே சபரி பேசின இன்டர்வியூ ஆகட்டும், ஐ மீன் அவன் இன்டர்வியூ கொடுத்ததாகட்டும், ஃபேன்ஸ் மீட்டுன்னு ஒன்று வச்சிருக்காங்க, இன்டர்வியூன்னு ஒன்று போயிருக்கு ரெட் நூலில் அப்படின்னும் போது சபரி ப்ரோவோக்கில் கொடுத்தான், விக்ரம் வந்து ரெட் நூல்லையும் கொடுத்துருக்கான், பிஹைண்ட் வுட்ஸ்லையும் கொடுத்துருக்கான். இவன் மாற்றி மாற்றி எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் போய் உருட்டிட்டு இருக்கா திவ்யா. அவன் வினோத்தா அப்படி தான் உருட்டிட்டு இருக்கான். சமயத்தில் எல்லாம் சேர்ந்து ஒன்றா உருட்டுறாங்க. வினோத் ஃபேன்ஸ் மீட்லாம் அவன் அமித், எஃப்ஜே, பிரவீன் எல்லாம் போனாங்க. திவ்யா ஃபேன்ஸ் மீட்ல இவன் வினோத் இவனுங்க எல்லாம் போனானுங்க. அதுக்கப்புறம் இப்போ விக்ரம் இதில் SCAMdra வரா.
அப்படின்னு சொல்லும்போது இந்த பிஹைண்ட் வுட்ஸில் இன்டர்வியூ இவ்வளோ பார்ஷியலாக நடத்திருக்காங்க அப்படின்னும் போது இன்னும் கேம் முடிஞ்ச அப்புறம் கூட உங்களோட பார்ஷியாலிட்டி குறையவே இல்லையாடா அப்படின்னு தான். ஏன்னா இதே சோபனாவை போன சீசனில் ஜாக்குக்காக விஷால் கிட்ட இன்டர்வியூ பண்ணும்போது நானே சூப்பராக இன்டர்வியூ பண்ண ஆங்கர், ஃபீமேல் ஆங்கர் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா விஷால் வந்து ஜாக்கை பற்றி பின்னாடி பேசினது, சௌந்தர்யா கிட்ட நடந்துக்குது எல்லா விஷயத்தையும் அவங்க சோபனா வந்து புட்டு புட்டு வச்சிருப்பாங்க, கேள்வி கேட்டிருப்பாங்க. அந்த சேரோட நுனியில் உட்காந்து விஷால் பதில் சொல்லியிருப்பான். இவங்க கேட்ட ஒரு கேள்விக்கு கூட அவனால் பதில் சொல்ல முடியாமல் திணறி இருப்பான். சேரில் உட்காந்து நுனி நுனியில் உட்காந்துக்கிட்டு இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லை அப்படின்னு திணறி இருப்பான். அந்த அளவுக்கு சூப்பராக கொஸ்டின்ஸ் வச்சுருப்பாங்க. ஆனால் அதே சோபனா இந்த இந்த வாட்டி விக்ரம கேள்வி கேட்டதோ இல்லைனா வந்துட்டு என்ன சொல்கிறது வினோத் விஷயங்கள்லையோ திவ்யா விஷயங்கள்லையோ பண்ணது வந்து ரொம்ப அப்பட்டமாக பார்ஷியலாக சேனலுக்காக வேலை செஞ்ச மாதிரி இருந்ததே தவிர நியூட்ரலான இன்டர்வியூவாக அது இல்லவே இல்லை. அப்போ இந்த சீசனில் எனக்கு வந்து சோபனாவோட இன்டர்வியூ பிடிக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா ஒரு இன்டர்வியூ அப்படிங்கிறதோ இல்லை ஃபேன்ஸ் மீட் அப்படிங்கிறதோ ஒன்று நீங்கள் ஃபேன்ஸ் மீட்டுன்னு வச்சுட்டு அவங்கள கம்ஃபர்டபுள் ஜோனில் வச்சு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பேச விடணும். அவங்க என்ஜாய் பண்ண மூமெண்ட்ஸையோ இல்லை அவங்களுக்கு இருக்க கம்ப்ளைண்ட்ஸையோ இல்லை அவங்க கேமை எப்படி ஆடினாங்க அப்படிங்கிறதையும் அவங்களுக்கான விஷயங்களை பேசுறதுக்கான ஒரு ஸ்பேஸை கொடுக்கணும். இல்லை நீங்கள் இன்டர்வியூன்னு வச்சுட்டிங்கன்னா கவுண்டர் கொஸ்டின்ஸு கேட்கணும். நீங்கள் ப்ளஸ்ஸாகவும் நீங்கள் வந்து ரன்னராக வந்திருக்கீங்க, வின்னராக வந்திருக்கீங்க, டாப் ஃபைவ்ல வந்திருக்கீங்க. நீங்கள் இது வந்ததுக்கு என்ன ரீசன், இல்லை நீங்கள் டைட்டில் வின் பண்ணாததுக்கு என்ன ரீசன், உங்களோடது என்ன ஃப்ளாஸ் நீங்கள் கேமில் பண்ணீங்க, இல்லை என்ன ப்ளஸ் பண்ணீங்க அப்படின்னு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாமே இவங்க சைடுக்கே பேச விட்டுட்டாங்க. அதாவது சபரி பாட்டுக்கு அவன் நினச்சதை பேசுகிறான், வினோத் பாட்டுக்கு அவன் நினச்சதை பேசுகிறான், திவ்யா பாட்டுக்கு அவன் நினச்சதை பேசுகிறான், SCAMdra பிரச்சனை அவங்க நினச்சதை பேசுகிறாங்க. ஸோ அந்த இடத்துல ஃபேன்ஸ் அது ஃபேன்ஸ் மீட்டா இன்டர்வியூவா அப்படிங்கிறதையே மீறி இவங்களுக்கான கம்ஃபர்டபுள் ஜோன்லேயே அது போகுது. அது எந்த இடத்துல கம்ஃபர்டபுள் ஜோன்னா எல்லாருக்கும் இருக்க காமன் கம்ஃபர்டபுள் ஜோன் அந்த கார் டாஸ்க். அப்போ பா பாருவை மட்டும் தப்பு தப்புன்னு சொல்லும் போது ரெட் கார்டு கொடுத்தது சரிதா? ரெட் கார்டு வாங்கினவங்க ஃபேன்ஸ் மீட்டெல்லாம் வச்சுக்கலாமா? ஏன் இப்போ ஃபேன்ஸ் மீட்லாம் வச்சுக்கலாமான்ற அளவுக்கு கூட இவன் விக்ரம் வந்து அவன் வக்கரத்தை கொட்ட ஆரம்பிச்சிட்டான். சபரி வந்து அதுவும் அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும்னு நினச்சது நாங்கள் கரெக்டு தான், ஆனால் கொடுக்கும்போது ஃபீல் ஆச்சுன்னா ஃபீல் மட்டுமா நீ பண்ண, கை தட்டின, விசில் அடித்தேன், அது எந்த வன்மம் உனக்கு விசில் அடிச்சது எனக்கு புரியல. அப்போ அதே விசில் அடிச்ச வாய் தான் திவ்யா வின்னர் ஆகும்போதும் விசில் அடிச்சது. அப்போ அதை ஒரு கூட்டம் என்ன சொல்லிட்டு இருக்குன்னா, சபரிக்கு எவ்வளோ பெரிய நல்ல மனசு, திவ்யா வின்னர் ஆகும்போது அவர் வந்து இது இதையும் வந்து அவ சோபனா கேட்குறான், இதையும் வந்துட்டு அவ சபரி அவங்க கிட்ட கேட்கும்போது அந்த ப்ரோவோக் டிவியில் கேட்கும்போது எவ்வளோ நல்ல மனசு உங்களுக்கு, அந்த மனசுக்கு பெரிய பெரிய ஒரு தனியாக ஒரு ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி வேணும். பக்கத்தில் என்னதான் இருந்தாலும் அந்த வின்னர் அப்படின்னும் போது பக்கத்தில் இருக்க செகண்ட் பிளேஸில் இருக்கவங்களுக்கு ஒரு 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 ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு பதட்டமோ இல்லை ஒரு சின்ன ஒரு வருத்தமோ இருக்கும். நீங்கள் எப்படி டக்குன்னு விசில் அடிச்சிட்டிங்க, உங்களுக்கு அவ்வளோ பெரிய மனசு, அந்த மனசுக்கு அந்த மனசு அவ்வளோ பியூட்டிஃபுல் அப்படி இப்படின்னா அதே விசில் அடிச்சு அந்த வாய் தான் ரைட்டா. பாரு ரெட் கார்டு வாங்கும்போது விசில் அடிச்சிரு. அது எப்படா ஒரு ஒரே மனுஷனுக்கு இந்த எக்ஸ்ட்ரீம் குணமும் இருக்கும் அந்த எக்ஸ்ட்ரீம் குணமும் இருக்கும். அப்போது உங்ககிட்ட இருக்க குணம் எப்படி இருக்குன்னா பார்ஷியலாக இருக்குது. அவளுக்கு ரெட் கார்டு வந்தால் நான் சந்தோஷப்படுவேன், இவளுக்கு வந்து வின்னிங் வந்தால் நான் வந்து இது சந்தோஷப்படுவேன் அப்படின்னா நீ வந்து உன்னோட கேரக்டர் கான்ஃப்ளிக்ட் ஆகுது. ஸோ உன்னோட விஷயங்களே வந்து எனக்கு வந்து பாரு செஞ்சது பிடிக்கல அப்படின்ற இடத்துல நீ சைலண்டாக இருந்திருந்தா ஓகே. ஆனால் அதையும் நீ விசில் அடிச்சு கொண்டாடுற, இதையும் நீ விசில் அடிச்சு கொண்டாடுற. அப்போ உனக்கு என்ன பிரச்சனைனா, நீ வின் பண்ணலைனாலும் பரவாயில்ல, மற்றவங்க யார் வின் பண்ணாலும் பரவாயில்ல, ஐ மீன் திவ்யாவோ வினோத்தை யார் பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் பாரு மட்டும் வந்துடக்கூடாது. இதே ஐடியாலஜி தான் விக்ரம்க்கும் இருக்குது. எனக்கு வந்து இவன் திவ்யா வின் பண்ணால் பரவாயில்ல, வினோத் வின் பண்ணால் பரவாயில்ல, சபரி வின் பண்ண, ஏன் கனி வந்திருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் பாரு வந்திருக்க கூடாது. ஸோ இந்த இடத்துல அது வினோத்துக்கும் அதே தான். வினோத் வந்து பாரு என்ன சொல்லியிருக்கான்னா, அவன் இன்டர்வியூலலாம் வினோத்தும் வினோத் ஒய்ஃபும் பர்சனலாக என்கிட்ட ஃபோன் பண்ணி சாரி கேட்டாங்க எனக்கு. ஏன்னா அவ அவளோட இன்டர்வியூஸ் வந்து பிஹைண்ட் இன்டர்வியூஸ் பற்றி நான் பெருசாக பேசலைங்க, அது எல்லாமே பார்ஷியலாக இருந்தது. இன்னும் கேட்டால் பாருக்கான விஷயங்களை நோண்டி நோண்டி அந்த ஆங்கர் பேர் எனக்கு தெரியல, அந்த lady anchor behind wood sorry behind உட்ஸில் இல்லை சாரி இந்தியா கலாட்டா பிங்க். ஏன்னா பாருதீன் ஃபேன்ஸ் மீட் வந்து கலாட்டா பிங்க் தான். இது வந்து இவங்களா போய் இன்டர்வியூ பண்ணலை. அந்த இடத்துல ஃபேன்ஸ் ஆர்கனைஸ் பண்ண மீட், அந்த ஃபேன்ஸ் மீட்டுக்கு அந்த அந்த இடத்துக்கு இவங்க வந்து கேட்டிருக்காங்க போல். அதாவது அந்த ஸ்பேஸ்லேருந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், வேஃபர், அதுக்கப்புறம் வந்து ஏன்னா டாம் ஸ்பேஸ் தான் எனக்கு தெரியும். இன்னொரு ஸ்பேஸ் பாருதீன் ஃபேன்ஸ் மீட்டுன்னு தான் இப்போ ஒரு வாரமாக போயிட்டு இருந்தது. அதை தான் அவங்க அவங்க வச்ச பேர் தான் அந்த பாருதீன் ஃபேன்ஸ் மீட். அவங்க வந்து அங்கே போய் கேக் கட் பண்ணி கொண்டாடினதாகட்டும், ஃபஸ்ட்டு கமருதீன், அதெல்லாம் நான் ஆல்ரெடி பேசியிருப்பேன் ஒரு வீடியோவில். கமருதீன் ஃபஸ்ட்டு வந்ததாகட்டும், அதுக்கப்புறம் பாரு வந்ததாகட்டும், அவங்க அம்மா வந்ததாகட்டும் அப்படிங்கிற மாதிரி அதை ஆர்கனைஸ் பண்ண அந்த ஒரு ஸ்பேஸ் குரூப் தான். ஓகேங்களா? அங்கே ஆங்கராக அங்கே கலாட்டா பிங்க்னு ஒரு ஒரு பொண்ணை போட்டாங்க. அந்த பொண்ணு சின்ன பொண்ணு தான், இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் அதை பார்க்குறேன்னு நினைக்கிறேன். அவளும் வந்து ரொம்ப நோண்டி நோண்டி தான் கேள்வி கேட்டா. அதாவது பார்வை எங்கெல்லாம் கம்ஃபர்டபுளாக வைக்கக்கூடாதுன்ற மாதிரி அவங்க இன்டர்வியூஸ்லாம் இருந்தது. அவங்க வந்து ஃபேன்ஸ் மீட்டுன்னு சொல்லும் போது அவங்களுக்கான கம்ஃபர்டபுள் ஜோனில் தான் நியாயமாக வைக்கணும். அது இன்டர்வியூ கிடையாது, ஃபேன்ஸ் மீட் அப்படின்னும் போது அவங்க ஆல்ரெடி ஸ்ட்ரெஸ்லேருந்து வந்து ஃபேன்ஸ் மீட்டுன்னு ஒரு விஷயம் பண்ணும்போது அவங்களுக்கான கம்ஃபர்டபுள் ஜோனில் கொஸ்டின்ஸ் இருக்கணும். இல்லை அவங்களும் என்ன பேசுகிறாங்களோ அதை மட்டும் வாங்கிக்கணும். அப்படி இல்லாமல் நோண்டி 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 அவளை வந்து அந்த பாத்ரூம் விஷயங்களாகட்டும் மற்ற விஷயங்களாகட்டும் கேட்கும்போது அங்கே ஆர்கனைஸ் பண்ணவங்களோ அந்த மற்றவங்களோ வந்து இல்லை இது வேணாம் பாரு, இதுக்கு ஆன்சர் பண்ண வேணானே லிட்ரலாக சொல்லியிருக்காங்க. ஒரு சிலது அதனாலே பாரு ஸ்கிப் பண்ணாங்க. இப்போ SCAMdra ஃபோட்டோ அங்கே காமிச்சாங்க, அதுக்கப்புறம் திவ்யா ஃபோட்டோஸ் காமிச்சாங்க, அரோரா அது மாதிரிலாம் காட்டும்போது இவங்க வந்து எனக்கு வேணாமே, அதெல்லாம் பேசவே வேணாமே, நான் அதை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறேனே அப்படின்னு ஸ்லிப்பர் ஷார்ட்டாக ஸ்கிப் பண்ணிட்டாங்க, இக்னோர் பண்ணிட்டாங்க, அவாய்ட் பண்ணிட்டாங்க, பாய்காட் பண்ணிட்டாங்க. ஸோ இதை தாங்க முடியல. அப்போ SCAMdra அப்போ அந்த இன்ட்ரெஸ்ட்ல இவங்களும் பார்த்துருப்பாங்கல்ல, SCAMdra பார்த்துருப்பா, திவ்யா பார்த்துருப்பா, சபரி பார்த்துருப்பா, விக்ரம் பார்த்துருப்பா அப்படின்னும் போது அப்போ இவ என்னத்தை நம்மளை இக்னோர் பண்ணுறது அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது அந்த ஒரு ஈகோ ஹிட் ஆகிட்டு அதுக்கப்புறம் தனித்தனியாக ஒவ்வொருத்தனா இன்னும் ஸ்ட்ராங்காக வந்து அவனோட வன்மத்தை அவன் வீடியோஸில் கொட்டுறான் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல அப்படி பாருக்கான விஷயங்களை நோண்டி நோண்டி கேட்ட நீங்கள் விக்ரம்கான விஷயத்தை ஏன் கேட்குற? நான் இன்னொன்னுத்துலேயும் போட்டிருப்பேன், சபரி விஷயங்களில் கூட சபரி கண்ணில் அடிபட்டு அப்போ பாரு நீங்கள் கண்ணில் அடிச்சதும் உங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்துருக்கணும்னு சொன்னால் அந்த அந்த கொஸ்டினே தப்பு.
பார்வை நீங்கள் கண்ணில் அடித்ததுக்கு ரெட் கார்டு கொடுத்துருக்கணும்ல அப்படின்னா, கண்ணில் அடிபட்டது ஆக்சிடென்ட், அதை நானும் ஒத்துக்கிறேன். அது வந்து முட்டி யதார்த்தமாக அந்த கேமில் அது நடந்தது, அதை யாரும் தப்பு சொல்லலை, அது கேம் தான். ஆனால் அதை மீறி அதுக்கப்புறம் அந்த எல்போ அட்டாக் அவன் தள்ளி விட்டதும், அதுக்கப்புறம் அவன் ஷூ காலில் போட்டு மிதித்ததும், இவன் அந்த எல் எல்போ அட்டாக் பண்ணதில் அவன் போய் கீழே விழுந்ததும் இன்டென்ஷனாக பண்ணுது. ஆனால் கேள்வி எப்படி இருக்குன்னா, கண்ணில் அடிப்பட்டதில் உங்களால் அதுக்கும் ரெட் கார்டு கொடுத்துருக்கணும்னு பேசியிருக்காங்களே, அதுக்கும் அப்போ அதில் வந்து அவன் ஒரு ஒரு சேனலுக்கு ஒரு மாதிரி ப்ரோவோக்கில் கொடுத்துருக்கான், பிஹைண்ட் வுட்ஸ்லேயும் கொடுத்துருக்கான், கலா இதில் கொடுத்துருக்கான் போல இந்தியா கிளிட்ஸ் ஒன்று அதுலேயே கொடுத்துருக்கும் போது ஒரு ஆள் ஒவ்வொருத்தர் கேட்கும்போது ப்ரோவோக் டிவி பற்றி நான் ஆல்ரெடி பேசியிருப்பேன். அவன் ஏன்னா ஜோ மைக்கிளோட சேனல் அது, அதனால் அப்படியே தாலாட்டு பாடுற மாதிரி தான் அவன் சபரியை கேள்வி கேட்டிருப்பான். அதுவும் மூணு இன்டர்வியூ நான் சபரி பார்த்ததில் அவன் என்ன பேசுகிறான்னா, எதிர்க்க இருக்க ஆங்கர் பக்கமே அந்த கொஸ்டினை திருப்புறான். இப்போது நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் அந்த இடத்துல இருந்து என்ன பண்ணுவீங்க, இல்லை உங்களை யாராவது இப்படி சொன்னால் என்ன பண்ணுவீங்க, இந்த ரூமில் நீங்களும் நானும் தான் இருக்கோம் அப்படின்னும் போது அந்த கொஸ்டினை எதிர்க்க இருக்க அந்த ஆங்கர் கிட்டேயே போடும்போது அடுத்த கொஸ்டின் அவங்க கேட்க மாட்டாங்க. இது ஒரு வகையான என்ன சொல்கிறது, ஒரு மேனிப்புலேஷன், இன்ஃப்ளூயன்ஸ்னு கூட சொல்லலாம். ஸோ நான் என்ன ஒரு கொஸ்டின் கேட்டால் நான் அதுக்கு பதில் சொல்லணுமே தவிர, நீ நீ அந்த இடத்துல இருந்தால் என்ன பண்ணுவ அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டாலோ, இல்லை நீ வந்து உன்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு அந்த கொஸ்டினை திருப்பும் போது கேள்வி கேட்குறவங்களுக்கு டக்குன்னு என்ன ஆகணும்னா இது நம்ம பக்கமே திரும்புதே அப்படின்னும் போது அடுத்த கொஸ்டின் அவங்க ரொம்ப வந்து சட்டிலாக கேட்பாங்க, நம்மளை இதுக்குள்ளே மாட்டி விட. அதாவது ஏன் நீ கேம் ஆடிட்டு வந்திருக்க, நீ அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயிருக்க, நீ சம்பாரிச்சிருக்க, ப்ளஸ்ஸோ மைனஸோ அது உனக்கான கான்சிக்வன்சஸ், அந்த இடத்துல நீ எப்படி எதிராளி அந்த இடத்துல நீ கம்பேர் பண்ணுவ அப்படின்னும் போது எல்லா ஆங்கர் பேரையுமே, இத்தனைக்கும் ஆங்கர் பேரையும் சொல்லி சொல்கிறான். அப்படி நான் அது பார்த்ததுல அந்த ஆங்கர் தனுஷ் நினைக்கிறேன் அந்த ப்ரோவோக் டிவி சொன்னது, இன்னொரு இடத்துல இன்னொருத்தருங்க பேர். ஸோ அந்த ஆங்கர் பேரையை டைரெக்டாக சொல்லி அப்போ வந்து அவங்கள இன்டர்வியூ பண்ணுறவங்களே அந்த கொஸ்டின்ஸ் பேசும்போது அடுத்த கொஸ்டின் அவங்களால கம்ஃபர்டபுளாக கேட்க முடியல. ஸோ எல்லா இடத்துலையும் அவங்கள கார்னர் பண்ணுறான், அவங்களோட கொஸ்டின்ஸை ஸ்டாப் பண்ணுறான். அவங்களுக்கான அடுத்த கேள்வி வர்றதுக்குள்ளேயே இவன் அவங்கள அட்டாக் பண்ணும்போது அவங்க சட்டில் ஆயிடுறாங்க. அப்படின்னும் போது அவனுக்கான ஃப்ரீ ஸ்பேஸில் தான் அந்த இன்டர்வியூஸ் போகுது. அப்படின்னும் போது அவனை கார்னர் பண்ணவோ அவனை கவுண்டர் கொஸ்டின்ஸ் கேட்கவோ அவனுக்கான விஷயங்களை நீங்களும் தப்பு பண்ணியிருக்கீங்க, இல்லை நீங்களும் இந்த விஷயத்தை ஏன் பண்ணீங்கன்னு யாருமே ஸ்ட்ராங்காக கொஸ்டின் வைக்கல. நான் சொன்ன மாதிரி கண்ணில் அடித்த விஷயம் கண்ணில் அடித்த விஷயம் அதை ஆக்சுவலி அதை கேட்காதீங்க. எல்போ அட்டாக்னு ஸ்பெசிஃபிக்காக எவனும் கேட்கல, ஷூவில் மிதிச்சதுன்னு கேட்கல. அத்தனை வாட்டி ஷூவில் மிதிச்சு அந்த பொண்ணு போய் கீழே விழுந்துச்சே, கண்ணு வீங்கினதுக்கப்புறம் பக்கத்தில் உட்காந்து இப்படி பேசுனீங்க, அது கேட்டப்போ அது நான் ஜாலியாக பேசினேன், அது வந்து பெருசாக ஏன்பா ஜா ஏண்டா உங்களுக்கெல்லாம் நீங்கள்லாம் பண்ணால் ஜாலி, அதுதான் பாரு சொல்லிடுவார், நீங்கள்லாம் பண்ணால் அது ஜாலி, நான் அது சீரியஸாக எடுத்துக்கிட்டா அது வந்து நான் த சீரியஸாக எடுத்துக்கிட்டா ஜாலி பாரு ஜாலி பாரு அப்படின்னு சொல்லி வக்ரனோ சபரியோ எல்லாம் பேசுவீங்க. அதே உங்களுக்குன்னு வந்தால் அவளுக்கு வந்தால் மட்டும் த சட்னி தக்காளி சட்னி, உங்களுக்கு வந்தால் ரத்தமாடான்ற மாதிரி தான் எல்லாருமே அந்த வீட்டில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அத்தனை கண்டஸ்டன்ஸ்க்கு வெஸ் ஒருத்தியாக தான் நின்று அந்த அந்த கேம் ஃபுல்லாக அடி வாங்கியிருக்கானா, ரெட் கார்டு விஷயத்துலையும் அடி வாங்கியிருக்கானா, ரெண்டு வாரம் ஃபுல்லாக டிப்ரெஷனில் இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு வாரம் நான் சோஷியல் மீடியா பக்கமே போகல, ரொம்ப சைலண்ட்டாக ரொம்ப சட்டிலைட்டாக ஃபீல் பண்ணிட்டுருந்தேன். ஆனால் ஃபினாலேக்கு கால் வரும்போது கூட நான் ஆல்ரெடி நம்ம வீடியோஸில் சொன்னேன், இது எல்லாமே நம்ம வீடியோஸில் பேசிட்டு வந்தோம் ஆல்ரெடி. இதெல்லாம் தான் பாரு வந்து அவங்களும் திருப்பி அதே தான் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்தது கால் ரெண்டு நாள் ஷூட் நடந்தது, சாட்டர்டே சண்டே. சாட்டர்டே ஷூட்டுக்கு அவங்க ஃப்ரெண்டு காவியா அவங்க இன்டர்வியூஸ்லுமே அவங்க தான், அதையும் நான் பேசணும்னு நினச்சேன். எனக்கும் திருப்பி திருப்பி பேச முடியலங்க. அந்த போனாலே அந்த வைப்குள்ளேயே போகிற மாதிரி இருக்குது, எனக்கும் பிடிக்கல. பட் ஆனால் அதே சமயத்தில் இந்த வன்மம் கொ குறையவே இல்லையாடா, இன்னுமாடா கொட்டிட்டு இருப்பீங்க அப்படின்னும் போது ஏதோ ஒரு இடத்துல எனக்கும் பதிவு பண்ணணும்னு தோணுச்சு. அதுவும் வக்ரம் இன்டர்வியூவில் இன்னைக்கு பார்த்தா எனக்கு ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியல, ரெண்டு நிமிஷம் அவன் மூஞ்ச பார்க்க முடியல, அப்படி பேசுகிறான். இது என்னன்னா நான் பொறுக்கிதான் நான் பொறுக்கிதான் நான் பொறுக்கிதான் அவனே சொல்லிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆ சபரி நான் நல்லா வந்தா நான் நல்லா வந்தா நான் நல்லா வந்தான்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. இவ பிஆர் திவ்யா அவ என்ன பண்ணுறான்னா, ஆமாம் வாங்கினா இப்போ என்ன காசு கொடுத்துதான் வாங்கினா இப்போ என்ன சொல்லிக்கிறவங்க சொல்லிக்கோங்க, காசு என் கையில் வந்துருச்சுல அப்படின்ற மாதிரி இருந்தது அவளுது. இவ SCAMdra பிரஜனா அவனுங்க உருட்டு அப்பாடியோ இவ்வளோ ஏன்டா நடிக்கலாம்டா, அதுக்குன்னு இப்படியாடா நடிப்பீங்க புருஷன் பொண்டாட்டி. இன்னும் ஒரு சீரியல் சான்ஸ் வந்துச்சா, படம் சான்ஸ் வந்துச்சா, இல்லை விஜய் சேதுபதி படத்துல கூட உங்களுக்கு ஹீரோயின் சான்ஸ் கொடுக்கட்டும் தாம இது ஃப்ரெண்டு பொண்டாட்டிக்கு, அதுக்குன்னு இந்த நடிப்பாடா நடிப்பீங்க? பொய் பொய் பொய். அந்த இன்டர்வியூ ஃபுல்லாக பொய்யாங்க. ஒருத்தன் ஒரு இடத்துல பொய் சொல்லலாம், ஏதோ ஒரு ஒரு சூ ஒரு சூழ்நிலையில பொய் சொல்லலாம், இன்டர்வியூ ஃபுல்லாக பொய் பொய் பொய். எப்படி வீக்கெண்டில் பொய் சொல்லுமே அது என்னது கனியும் ஸ்கேண்ட்ராவும் வந்து அந்த கண்ணு பாரு கண்ணில் அடித்த விஷயத்தில் ஜட்ஜாக இருக்கும்போது கனி என்கிட்ட ஒன்றுமே கேட்கல, அவங்களா டிசைட் பண்ணிட்டாங்க. ஆனால் கிளிப்பிங்ஸ் எல்லாம் ட்விட்டரில் வருது, அவள் கேட்டிருக்கா கனி, ஸோ உங்களுக்கு ஓகேவா இது இந்த ஜட்ஜ்மெண்ட்டுன்னு ஓகேவான்னு கேட்டிருக்கா, அது பொய். அப்புறம் எஃப்ஜே விஷயத்தில் அது அப்பவும் பொய். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் வரும்போது அவன் விஜய் சேதுபதி அதெல்லாம் கேட்கவே இல்லை. அன்னைக்கு கூட அவர் வந்து அமித்தை தான் திட்டினார், அந்த கண்ணு டாஸ்கில் ஷூ ஷூ போட்டிருக்கலான்னு கேட்டிங்களேன்னு அமித்தை திட்டினா அவர் உடனே பக்கத்தில் இருந்த விக்ரமையும் கேட்டிருக்கணும், எஃப்ஜேவையும் கேட்டிருக்கணும், வினோத்தும் ஏன் கிண்டல் பண்ணீங்கன்னு கேட்டிருக்கணும், ஸ்கேண்ட்ராவும் வந்து இப்போ பயப்படுறீங்களேம்மா அன்னைக்கு நீங்களும் தானே உட்காந்து சபரி கூட கிண்டல் பண்ணீங்கன்னு கேட்டிருக்கணும், கேட்கல. அப்போ வந்து அந்த ஒரு கேம் ஃபுல்லாக ஒருத்தியை வந்து அடி அடின்னு கண்டஸ்டன்ஸும் அடித்து ஹோஸ்ட்டும் அடித்து ஷோலையும் அடித்து அவளுக்கான ஃபுல் எனர்ஜியும் ட்ரெயின் பண்ணிவிட்டு அதோடு மட்டும் பத்தாதுன்னு ரெட் கார்டும் கொடுத்து டிஆர்பிக்காக ரெட் கார்டும் கொடுத்து அமிச்சிட்டு அந்த ரெட் கார்டு டெலிகாஸ்ட்டையும் வந்து விஜய் டிவியில் முதல் முறையாக ரெண்டு வாட்டி வந்து அதை டெலிகாஸ்ட் செய்யப்படும். காலைல ஒம்பது மணிக்கு ஒரு வாட்டி, நைட் ஒம்பது மணிக்கு.